இதற்குரிய அல்ஹாஜ் எம் நாசர்கான் என்னும் அமான் சாஹிப் அவர்கள் இப்போது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் ஓரிரு நிமிடங்கள் மட்டும் காலத்தின் அருமை கருதி வாழ்த்துரை வழங்க தகுதியானவர்கள் மேடையிலே, மேடைக்கு அருகிலும் வாழ்த்துரை வழங்க தகுதியான இமாம்கள், உஸ்தாத்மார்கள், பேராசிரியர்கள், ஜமாத்தினுடைய நிர்வாகிகள், பல்வேறு அமைப்புகளினுடைய நிர்வாகங்கள், பொறுப்பில் உள்ளவர்கள், கண்ணியத்திற்குரிய நம்முடைய சமுதாய மக்கள், இளைஞர்கள் என கூடியிருக்கின்ற பத்தொன்பதாவது ஆண்டு இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், பாசத்திற்குரிய எங்களின் வழிகாட்டி ஓமலூர் இமாமும் சேலம் மாவட்ட ஹாஜி அருமை அண்ணன் ஹலீல் ஹசரத் அவர்களே, மேடையை அலங்கரித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களையெல்லாம் வழி நடத்தக்கூடிய பல்வேறு பள்ளிவாசல்களுடைய இமாம்களே, அருமைக்குரிய எனது சகோதரர் ஜாமியா மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி ஜனாப் அன்வர் சாஹிப் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி இமாம்களின் பணி, இமாம்களுக்கும் மொஹலாவுக்கும் உள்ள தொடர்பு, இதை மிக சுருக்கமாக அழகாக எடுத்து சொல்லி அமர்ந்திருக்கின்ற முப்பத்தி மூணாவது வயதிலே முத்தவல்லியாக பொறுப்பேற்று இன்று அந்த மொஹல்லாவிலே புதியதாக இரண்டு பள்ளிவாசல்கள், மதரசா, குடியிருக்கின்ற வீடுகள், ஏழைகளுக்கு வீடுகள் என பல்வேறு நலத்திட்ட பணிகளை அமைதியாக ஆற்றி கொண்டிருக்கின்ற எனது சகோதரர் ஜனாப் தாஜுதீன் அவர்களே, இன்னும் பல்வேறு மொஹல்லாக்களின் பணிகளை எடுத்து செய்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர்கள் முத்தவல்லிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாத்தை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பத்தொன்பது ஆண்டாக இமாம்கள் நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சி, அதுவும் மீலாது மாநாடு என்கின்ற பெயரிலே மீலாதின் மாநாட்டினுடைய தலைவர், மீலாதை நாம் கொண்டாட என்றும் இன்றும் நாளையும் கயாமத் நாள் வரை அதற்கு தகுதி படைத்த ஒரே தலைவர் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக எடுக்கப்படுற மீலாது விழா. இந்த மீலாது விழாவினுடைய நாயகர், ஈருலக நாயகர் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வழிமுறைகள், வாழ்ந்து காட்டிய வழிமுறைகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பார்த்ததில்லை. அவர்கள் சுவாசித்த காற்று விடப்பட்ட இடத்திற்கு ஆண்டிற்கு ஒரு முறை ஹஜ்ஜு பயணத்திலும் உம்ரா பயணத்திலும் நாம் சென்று வருகின்றோம். அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம், அதைத்தான் சுவாசித்து கொண்டிருக்கிறோம். அந்த சுவாசம், அதை பார்த்து வருகின்ற நமக்கெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு புத்துணர்ச்சி, அதுதான் இந்த இஸ்லாம் இன்று உலகெங்கும். அதுவும் அவர் கால்படாத இடம், தாபீன்கள், தபே தாபீன்கள், அதன் வழியிலே வந்த இறை நேசர்கள், இன்னும் அதை தொடர்ந்து இன்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி எங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அமர வைத்திருக்கின்ற உங்களினுடைய சிறப்பான பணிதான் இதற்கெல்லாம் காரணம் என்றால் அது மிகையாகாது. அந்த அளவிலே எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சுன்னத்தான வழிமுறைகளிலே பலவற்றை சொல்லி இருக்கிறார்கள். நான் அதை இமாம்கள் கூட்டத்திலே இந்த இடத்திலே அது சொல்வது அவ்வளவு சரியாக இருக்காது. காரணம், சுன்னத்தான வழிமுறைகள் இதுவெல்லாம் சுன்னத் என்று எடுத்துக்கொண்டால் நிறைய பேர் இன்னும் இந்த வழியிலே, இந்த இபாதத்தான வழிமுறையிலே இன்னும் தொடர்ந்து பயணிக்காதவர்களுக்கு சுன்னத் தொழுகை, சுன்னத் குழந்தைகளுக்கு செய்கின்றோம் என்று இந்த சில சில சுன்னத்துகள் மட்டும்தான் தெரியும். ஆனால் கண்ணியத்திற்குரிய உலமாக்கள் நீங்கள் கற்றுக் கொடுத்தது, நான் கற்றுக்கொண்டது, அதைத்தான் பல மேடைகளிலே சொல்லி வருகின்றோம். கண்ணியமான சுன்னத்துகள், வழியிலே கிடைக்கின்ற கல்லை அகற்றினால் அது ஒரு சுன்னத். இப்படி சிறிய சிறிய பணிகளை, சிறு சிறு உதவிகள், உதவிகளெல்லாம் சுன்னத் என்றார் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உதவிகளே கல்வி, குழந்தை தாய் தந்தையை இழந்து அது எத்தீமாக இருக்கின்ற குழந்தைகளை பாதுகாத்தல் எவ்வளவு பெரிய பணி, அவர்களுக்கு கல்வி அறிவை கொடுத்தல் எவ்வளவு பெரிய பணி.
இப்படி கல்வியின் பக்கமும் மார்க்கம் நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறது. எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்டை வீட்டுக்காரருக்கு உணவளித்து விட்டு நீ சாப்பிடு, அவர் சாப்பிட்டாரா என்று கேட்டுவிடு என்று சொல்லிக் கொடுத்த முறைகள் எல்லாம் தான் இன்று இந்த இஸ்லாம் கொடிகட்டி பறக்கிறது. நாளை இஸ்லாத்தின் கீழ் எல்லாமே வரும் என்ற நம்பிக்கை எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிய வழிமுறைதான். அந்த வழிமுறையில்தான் இன்று அரசியல் நடக்கிறது. அரசியல் கட்சியினுடைய தலைவர்களாகட்டும், எந்த அமைப்புகளாகட்டும், வியாபாரங்களாகட்டும், இன்று வங்கிகளெல்லாம் தலைகீழாக திரும்ப அந்த வட்டி கணக்கினை முறையிட்டு இன்று நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தொடுத்த வியாபார முறையிலே இன்று பயணிக்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்று நாட்டினுடைய யதார்த்தம். இதற்கு நடுவிலே இன்று எத்தனையோ பணிகள், பள்ளிவாசல்களை இடிக்கிறார்கள். பள்ளிவாசல்களுக்கு கீழ் கோயில் இருக்கிறது, பள்ளிவாசல் இருக்கின்ற இடமெல்லாம் எங்களுக்கு சொந்தம் என்று சொந்தமே இல்லாதவர்கள், இந்த நாட்டிற்கும் சொந்தம் இல்லை, அவர்களின் உறவு முறைகளுக்கும் எந்த சொந்தமும் இல்லை, அது அவர்களுக்கே தெரியும். அவர்களின் கையில் அதிகாரம் இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பள்ளிவாசல் எங்களுக்கு சொந்தம், இந்த மொஹல்லா எங்களுக்கு சொந்தம், இது எங்களுக்கு சொ- எங்கள் நபிகள் நாயகம் என்றைக்கோ சொல்லிவிட்டார்கள். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இதையெல்லாம் எங்களுக்கு சொல்லிவிட்டார்கள். ஆக அதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பள்ளியின் மீது அவர்கள் கை வைத்தால் அந்த நிமிடத்தில் இங்கே நூறு பள்ளிகள் உருவாகி கொண்டிருக்கிறது. உருவாகி கொண்டிருப்பது மட்டுமல்ல, அந்த நூறு பள்ளிவாசல்களும் நிரம்ப வழிந்து தொழுகையை இன்று நிறைவேற்ற தயாராகிவிட்டார்கள் ஈமான் கொண்டவர்கள். ஆக இன்றைய இளைஞர் சமுதாயம் அதை பின்தொடர்ந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற அருமை பெரியவர்கள், நம்முடைய இளைஞர் சமுதாயத்தை தான் நான் திரும்ப திருப்ப வேண்டும், திசை திருப்ப வேண்டும். இளைஞர் சமுதாயம் இன்று நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை எதுவோ அது கிடைத்தால் போதும் என்ற நம்பிக்கையில் இளைஞர் சமுதாயம் இருக்கிறது. இல்லை, மறுமை நாளிலே நாம் ஆற்ற வேண்டியது இன்றைக்கு சம்பாதித்து விட்டோம், மறுமைக்கு என்ன வேண்டும் என்கின்ற அந்த உணர்வுகள் அவர்களுக்கு ஊட்டி ஊட்டிவிட வேண்டும். அது உங்கள் கையில்தான். அது ஏன் உங்கள் கையில் இருக்கிறது என்றால் ஜும்மா மேடை உங்கள் கையிலே இருக்கிறது. எனவே நான் ஒவ்வொரு முறையும் உங்களை, எனக்கு அவ்வளவு அறிவு இருக்கிறதோ இல்லையோ தெரியாது, அந்த வயது இருக்கிறதோ இல்லையோ தெரியாது, அருமை பெரியவர்கள் இமாம்களுக்கு என்னுடைய ஓர் மிகப்பெரிய வேண்டுதலாக நான் உங்களை கேட்டுக்கொள்வது, ஜும்மா மேடையிலே உங்களுடைய பயான்களில் இன்றைய நடைமுறை யதார்த்தங்கள் ஏதாவது ஒன்றை உங்களுடைய இமாம்கள் பேரவையிலே நீங்கள் கலந்து பேசி, இதை பேசினால் இது சென்றடையும் என்று தந்தை பெரியார் என்ற ஒரு தலைவர், அவர் இந்த நாட்டிலே பல்வேறு கருத்துக்களை புகட்டினார்கள். ஆக அவர் புகட்டிய கருத்து இன்றும் நிற்கிறது, நாளையும் நிற்கிறது. ஆக அவருக்கே கருத்துக்களை கொடுத்தவர் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக ஆட்சியாளர்களுக்கு வழிகாட்டியவரும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜில்லாவாகட்டும், அது மாகாணமாகட்டும், தாசில்தார் ஆகட்டும், இதையெல்லாம் பெயர் சூட்டி வைத்து இன்று இந்த உலகம், இந்த நாடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அது நம்முடைய இஸ்லாம் கற்றுக் கொடுத்த வழிமுறைதான். அந்த வழிமுறையின் அடையாளமாகத்தான் இன்று இங்கே ஒரு நிக்கா நடக்கின்றது. இந்த நிக்காவையும் விட்டு வைக்கவில்லை மார்க்கம். நிக்காவிலே எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் நிக்கா செய்து கொள்ளவில்லையோ அவர் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்றார்கள். ஆக இந்த நிக்காவிற்கு அவ்வளவு முக்கியத்துவம் ஏன்? குரானிலே நல்ல இடத்திலே நல்ல பொருத்தமான கணவன் மனைவிக்கு நல்ல கணவனும் கணவனுக்கு நல்ல மனைவியும் தேடிக் கொடுங்கள். ஆக தேடி சேர்த்தல் உங்களுடைய கடமை. இது உங்களுடைய கடமை என்கின்ற பொழுது இரண்டு குடும்பத்தினுடைய உறவுகள் நீடிக்கும். அந்த இரண்டு குடும்பத்தினுடைய உறவுகள் நீடிக்கின்ற அளவிலே இங்கு மூன்று ஜோடிகளுக்கு இன்று நீங்கள் திருமணம் செய்து வைக்கிறீர்கள், நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். ஆக இது நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த ஒரு சுன்னத்து இங்கு நிறைவேறுகிறது. இந்த சுன்னத்தான வழிமுறையில் சாலியான பிள்ளைகளை பெற்றெடுத்து இவர்கள் நாளைக்கு எனக்கு இப்படித்தான் திருமணம் நடந்தது, இந்த இமாம்கள் தான் எங்களுக்கு திருமணம் நடத்தி வைத்தார்கள், அவ்வளவுதான், உங்களுக்கு எதுவும் இல்லை என்று உங்களுக்கு திருமணம் நடக்கவில்லை, விட்டுவிட்டால் நீங்களும் திருமணம் செய்து கொள்வீர்கள். யாருக்கும் எதுவும் யாரும் செய்ய முடியாது. ஒரு இலை விழுவதானாலும் ஒரு இலை முளைப்பதானாலும் அது அல்லாவிற்கு தெரியாமல் இல்லை, இது அல்லாஹ் செய்து விடுவான். இது அல்லாஹ்வுடைய பணி. அந்த பணியிலே எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான இந்த பணி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இது பத்தொன்பதாவது ஆண்டு, இது நூற்றி தொண்ணூறு ஆண்டுகளாக மாறட்டும். இது ஹயாமத் நாள் வரை இமாம்களுடைய பணிகள் இப்படியே தொடரட்டும். நீங்களும் எங்களை அழைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் உங்களுடன் இருக்கின்றோம். இன்னும் நிறைய கற்றுக் கொடுங்கள், கற்றுக்கொள்கிறோம். நீங்கள் கற்றுக் கொடுத்தை தான் இன்று மைக்கின் மூலம் ஒலிபெருக்கிலே சொல்லிக் கொண்டிருக்கிறேனே தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது. இன்னும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள். உங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக, இமாம்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக மொஹல்லா இருக்க வேண்டும். ஆக மொஹல்லா இமாம்களை கட்டுப்படுத்த அல்ல, இமாம்கள் தான் எங்களை கட்டுப்படுத்த வேண்டும், எங்களுக்கு வழி கொடுக்க வேண்டும். ஆக அந்த அளவிலே சிறப்பான முறையிலே பணியாற்றி வருகின்ற நீங்கள் கல்வியாகட்டும், நிக்காவாகட்டும், பொருளாதாரமாகட்டும், ஒழுக்கமாகட்டும், வழிமுறையிலே வாழ்க்கை முறையிலே எத்தனை முறை இருக்கிறதோ அத்தனையையும் ஒரு ஒரு பாகமாக எடுத்து ஜும்மா மேடையிலே உங்களுடைய பிரசங்கத்தின் மூலம் இந்த தீன் இன்னும் வளரும்.
அவரவர்களுடைய மனதிலே இந்த தீனியாத் வளர்ந்து கொண்டே இருக்கும். எனவே உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துகிறேன். நேரம் என்னை சில நிமிடத்தில் முடிக்கிறேன்னு சொன்னேன். ஏதோ மைக்கை பார்த்தவுடன் இன்னும் ரெண்டு நிமிஷம் சேர்த்து பேசிவிட்டேன். என்னுடைய ஆசிரியர்கள் நிறைய பேர் இங்கே இருக்கிறார்கள். என்னுடைய என்னுடைய வழிகாட்டிகள் குருமார்கள் உட்கார்ந்துருக்காங்க. அவர்கள் முன்னால் கொஞ்சம் பேசிவிட்டேன். எனவே நல்ல கருத்துக்களை எங்கு கிடைத்தாலும் அதை எடுத்துக்கொள்வோம். ஆக எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இந்த மாபெரும் மீலாது விழா உலகெங்கும், நாடெங்கும், பள்ளிகள் எங்கும், மொஹல்லா எங்கும் மீலாது வலுப்பெற நடந்தால் நாடு சுபிட்சம் பெறும். மீலாது சுபிட்சமாக மிக அருமையாக எங்கெல்லாம் நடக்கிறதோ அல்லாஹ்வுடைய ரஹமத் அங்கே பொழியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குரல் ஒலிக்கின்ற இடத்திலே இறைவனுடைய ரஹமத் பொழிந்து கொண்டே இருக்கும். அது பொழியட்டும், மீலாது விழா சிறக்கட்டும், சுன்னத்தான வழிமுறைகளில் நடக்கின்ற ஒவ்வொரு பணியும் சிறக்கட்டும் என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.